எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கோம். எங்கள் பகுதி, எங்கள் தொகுதி. ஸோ குறிப்பாக சொன்னால்
வேர்வையில நனைஞ்ச கொடி, ஏழ வேதனைய தீர்க்கும் கொடி, திருமா வகுத்த கொடி, அது திருப்பி அடிக்கும் கொடி, வரமா கிடைச்ச கொடி, நம்ம வள்ளுவன் பேரன் கொடி.
நீலம் சிவப்பு நிறம், அதன் நடுவுல நட்சத்திரம்.
நீல சிவப்பு நிறம், நடுவுல நட்சத்திரம்.
பறக்குது பாரு சிறுத்தை கொடி, அது பாமர மக்களின் புரட்சி கொடி.
அண்டமெல்லாம் வீசும் கொடி இது, கால் முளைச்ச நெருப்பு கொடி, மண்ணுரிமை பேசும் கொடி இது, மதங்களை கடந்த கொடி. ஏ உச்சிவன கிழிக்கும் கொடி, புது லட்சியத்தை வளர்க்கும் கொடி, நட்சத்திரம் பொறிச்ச கொடி, சாதி லட்சிகளை எரிச்ச கொடி, போர்குண சிறுத்தை கொடி, அது பூமியை புரட்டும் கொடி, அடங்க மறுக்கும் கொடி, ஆதி தமிழன மீட்கும் கொடி.
நீலம் சிவப்பு நிறம், அதன் நடுவுல நட்சத்திரம்.
நீல சிவப்பு நிறம், நடுவுல நட்சத்திரம். பறக்குது பாரு சிறுத்தை கொடி, அது பாம்பு.
ஏ வந்தாரையா எங்க குலசாமி, வாழ வைக்க வந்த ஒரு சாமி. ஏ வந்தாரையா எங்க குலசாமி, வாழ வைக்க வந்த ஒரு சாமி. எங்களுக்கு இவர் முதல் சாமி, ஏழைக்கெல்லாம் அவர் உயிர் சாமி. அந்த சாமி தானே எங்க திருமா, அன்னை திருமா போல சாமி வரும்.
அந்த சாமி தானே எங்க திருமா, அந்த திருமா போல சாமி வருமா? உரிமை உரு உருங்க உடுக்க கூடு கூடுங்க கார கர தரங்க தமிழ் திடு திடுங்க. உரிமை.
Check, test, hello, testing, hello, check, test, hello, hello, check, test, hello, hello, testing, hello, check, test, hello, check, hello, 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 check, test, hello, hello, testing, hello, check, test, hello,
சரி, அதை கட்டிட்டு அப்புறம் ஒட்டிக்கலாம். கட்டிட்டு ஃபர்ஸ்ட் அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம ஒட்டுறது இங்கே உட்காந்து ஒட்டிக்கலாம். அப்புறம் நீ கட்டிட்டு, நீ கட்டிட்டு கட்டிட்டு போ, கட்டிட்டு.
check, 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 test, hello, testing, hello, check, test, hello, hello, check, test, hello,
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்மா. ஏ- ஏம்மா என்னையம்மா நீ
live போடுதுண்ணா பாரு,
check, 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 hello, hello, hello,
யாரும் திட்ட மாட்டாங்கண்ணா பார்த்துறேன். இவர் தான் இந்த ஒன்றிய செயலாளர், இவர் தான் கலசப்பாக்கம் ஒன்றிய செயலாளர்.
check, test, hello, testing, hello, check, test, hello, check.
live போகிறோம். வணக்கம் ஐயா. அனைவரும் வருக வருக நண்படுவார்.
அனைவரும் வருக வருக.
ரெண்டு வாரத்து மைக்கில் பேசினா போயிட்டு செக் பண்ண மைக்கு. Hello check check. இவர் தான் இந்த பகுதிக்கு ஒன்றிய செயலாளர். இவர் தான் இந்த முகாமில் அடுத்த சாரி முகாம் செயலாளர், அடுத்து ஒன்றிய செயலாளர் வருவார். இவர் தான் வந்து என்ன அடுத்து
இருக்கும் வாய்ப்பு வாய்ப்பு இல்லை. ஏன்
லைவ் போயிட்டு இருக்குங்க ஃபேஸ்புக் யூடியூப்பில்.
கோட்டி பேசுகிறான் லைனில்.
அதுக்குறாரா முன்னாடியா இந்த லைவ் போயின்னு அந்த ஃபோட்டோக்காரர் போயிட்டு போறாரு வேறு. ஃபோட்டோக்காரர் எடுத்து அது கொடுத்துருக்கா அம்பேத்கர் ஃபோட்டோ. ஓ என்னண்ணா இப்போ சிரிப்புன்றா?
ஏய் ஏம்மா தேடி நம்மளே வந்து லைவ் போட்டுக்கிறானா தெரியல.
லைவ் ஓடி நிற்குதுண்ணா. வணக்கம் அண்ணா, எல்லாரும் கூப்பிடு நண்பா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்ப்பா.
நம்ம எல்லாரும் கூப்பிடு, எல்லாரும் கூப்பிடு. எஸ்
இதெல்லாம் செயல்படுத்து.
ஆ இல்லை வந்துட்டு இருக்காங்க, time இருக்கு.
Check, test, testing. Check one, two, three, four, check, test, testing. Hello, hello, check, test, check, testing. Check one, two, three, check, testing. Hello, hello, check.
என்ன நடக்குது?
ஆ சொல்லி விடுறேன் என்ன திருவாண்ணாத. ஏய் புத்தகத்தை வாழ்க வளமுடன்.
நான் ஃபோட்டோ வந்துடுறேன்.
ஏய்.
நான் எத்தனை போட்டுருக்கேனா?